பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, Key oF Heaven சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம் நம்முடைய திருவிவிலியத்தில் மொத்தம் எத்தனை நூல்கள் உள்ளன, அவை யாவைன்னு பார்க்கலாம் வாங்க. திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் மொத்தம் 39 நூல்கள், இணை திருமுறையில் மொத்தம் 9 நூல்கள், புதிய ஏற்பாட்டில் மொத்தம் 27 நூல்கள். ஆக மொத்தம் திருவிவிலியத்தில் 75 நூல்கள் ஆகும். வாங்க, இனி நூல்களோட பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலில் பழைய ஏற்பாடு. தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம், யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, சாமுவேல் முதல் நூல், சாமுவேல் இரண்டாம் நூல், அரசர்கள் முதல் நூல், அரசர்கள் இரண்டாம் நூல், குறிப்பேடு முதல் நூல், குறிப்பேடு இரண்டாம் நூல், எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, திருப்பாடல்கள், பழமொழி ஆகமம், சபை உரையாளர், இனிமை மிகு பாடல், எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஒசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், அபாகூக்கு, செப்பனியா, ஆகாய், செக்கரியா, மலாக்கி. ஆக திருவிவிலியம் பழைய ஏற்பாட்டு நூல்கள் 39 ஆகும். இனி இணை திருமுறை நூல்கள் வாங்க, பெயர்கள் பார்க்கலாம். தோபித்து, யூதித்து, எஸ்தர் கிரேக்கம், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாரூக்கு, தானியேல் இணைப்புகள், மக்கபேயர் முதல் நூல், மக்கபேயர் இரண்டாம் நூல். ஆக திருவிவிலியத்தில் இணை திருமுறை நூல்கள் 9 ஆகும். இனி புதிய ஏற்பாட்டு நூல்கள் பெயர்கள் பார்க்கலாம் வாங்க. மத்தேயு நற்செய்தி, மாற்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, யோவான் நற்செய்தி, திருத்தூதர் பணிகள், உரோமையருக்கு எழுதிய திருமுகம், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம், கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம், எபேசியருக்கு எழுதிய திருமுகம், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம், கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம், தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகம், தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம், தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், தீத்துக்கு எழுதிய திருமுகம், பிலமோனுக்கு எழுதிய திருமுகம், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம், யாக்கோபு எழுதிய திருமுகம், பேதுரு எழுதிய முதல் திருமுகம், பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம், யோவான் எழுதிய முதல் திருமுகம், யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகம், யோவான் எழுதிய மூன்றாம் திருமுகம், யூதா எழுதிய திருமுகம், யோவானுக்கு அருளப்பெற்ற திருவெளிப்பாடு. ஆக திருவிவிலியம் புதிய ஏற்பாட்டில் மொத்தம் 27 நூல்கள் ஆகும். ஆக மொத்தம் திருவிவிலியத்தில் 75 நூல்கள் உள்ளன. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். என்றும் அன்புடன் லைலா ஜேசுபாலன்.